Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வெயிலில் வேலை பார்க்குறவங்களுக்காக உடம்பு குளிர்ச்சியாக்கக்கூடிய ஒரு சம்மர் ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். வெறும் 5 ரூபாய் இருந்தால் போதுங்க, இந்த சூப்பரான சம்மர் ட்ரிங்கை ரெடி பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஜப்சா சீடு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 பேர் குடிக்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் ஜப்சா சீடே போதும். இதுவே ரொம்ப ஜாஸ்தியாக வரும். இதை வந்து ஒரு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே இது நல்லா ஊறி பொது பொதுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே அதை நல்லா ஊற ஆரம்பிச்சிருக்கோம். இதை லைட்டாக கிண்டி விட்டாலே போதும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை அடிக்கடி எடுத்துப்பாங்க. இது உடம்பை குளிர்ச்சியாக்கக்கூடியதும் கூட. அதனால் சம்மரில் எந்த ட்ரிங்க்ஸ் குடித்தாலுமே அது கூட இந்த சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இது ஊற ஆரம்பிச்சிருச்சு. இது ஊறினோடனே நல்லா பொது பொதுன்னு ஜவ்வரிசி மாதிரி வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இதுக்கு ஊறினோடனே. kulukki sarbath செய்கிறதுக்கு இது தாங்க மெயின் இன்க்ரீடியன்ட். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க இதை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு கிளாஸ்லேயோ போட்டுக்கலாம். நான் குலுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக பாட்டிலில் சேர்த்துருக்கேன். கூட எலுமிச்சம் பழத்தை ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற மாதிரி நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சர்க்கிள் ஷேப்பில் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அதையும் இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை நடுவில் மட்டும் கீறிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை சாப் பண்ணாதீங்க. சாப் பண்ணிங்கன்னா அது குடிக்கும்போது வாயில் வந்து கடிப்படும், அது வந்து நல்லா இருக்காது. அதனால் முழுசாக நீளமாக போட்டுக்கோங்க. நீளமாக நடுவில் கீறி மட்டும் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்டுக்கு வந்து தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் இல்லைன்னா ஹனி கூட சேர்த்துக்கலாம். ஹனி வந்து குவான்டிட்டி ஜாஸ்தியாகுன்றதுனால நான் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. இது கூட ஃப்ரெஷ் மின்ட்டு சேர்த்துக்கோங்க. புதினா இலை இருக்குல்ல, அதை வந்து காம்பு இல்லாமல் வெறும் லீஃப் மட்டும் கிள்ளிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாட்டில் ஃபில் ஆகுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பாட்டில் அளவு சேர்த்துருக்கேன். இது வந்து நீங்கள் வெளியில் போகும்போது கூட எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். குடிக்கிறதுக்கும் ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக இது சம்மரில் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து நல்லா இந்த மாதிரி குலுக்கிடலாம். குலுக்கும்போது நம்ம எலுமிச்சப்பழம், அந்த பச்சை மிளகாய், மின்ட்டு எல்லாமே சேர்த்துருக்கோம்ல, எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்குங்க. அதுக்காக தான் இதை நல்லா குலுக்கிடுறோம். சப்போஸ் உங்களுக்கு குலுக்கிறதுக்கு பாட்டில் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஏதாவது ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஏதாவது க்ளோசர் கண்டெய்னரில் வச்சு நீங்கள் நல்லா குலுக்கிட்டு இது கூட கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரிங்க்குங்க. சம்மரில் அதுவும் வெயிலில் அடிக்கடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம பாடி வந்து ரொம்பவே ஹீட் ஆகிடும். நம்ம பாடியோட ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் நம்மளை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்குமே இந்த kulukki sarbath ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. இது கூட ஜப்சா சீட் சேர்த்துருக்கிறதுனால அது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சிங்க, குளிர்ச்சி தரக்கூடியது. இதோட எலுமிச்சம்பழம், மின்ட்டு எல்லாமே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஐட்டமாக சேர்த்துருக்கோம்.
இது ஐஸ் கட்டி இல்லாமலும் நீங்கள் சாப்பிட்லாம், ஐஸ் கூட சேர்த்தும் சாப்பிட்லாம். ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே சம்மரில் இந்த குலுக்கி சர்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ட்ராவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷ் ட்ரிங்க்குங்கன்னா இந்த குலுக்கி சர்பத்து தாங்க. கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.